ஹே ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பா எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். சரி வாங்க கதைக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்க மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. அப்பதான் எங்களால இன்னும் நிறைய கதைகள் போறதுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். சரி வாங்க கதையை பார்த்தலாம். ஸ்டார்டிங்லேயே எங்களோட உலகத்தை தான் காட்டுறாங்க. எங்க உலகம் டெக்னாலஜில ரொம்பவுமே முன்னேறி இருக்குன்னு தான் சொல்லணும். இங்க இருக்கிற பெரிய பில்டிங் இதுதான் இங்க இருக்கிற எல்லாத்துக்குமே சோர்ஸ் கொடுக்கும்னு சொல்லலாம். அந்த பில்டிங்ல ஒருத்தரை காட்டுறாங்க. இவர் ஒரு டாக்டர், சைக்காட்டிஸ்ட்னு சொல்லலாம். இவர் இப்போ ஒரு ஜெயில் கைதியா விசாரிக்கிறாரு. அது என்னடானா அவரு ரிப்ளிகன்னா இல்லையா அப்படின்னு. ரிப்ளிகன்னா பாதி மிஷினாவும் பாதி மனுஷனாவும் இருக்கிறவங்க, அவங்கள தான் ரிப்ளிகன் சொல்லுவோம். அவங்க கிட்டத்தட்ட 300 வருஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ கெட்ட விஷயங்களா செய்யறதால அவங்கள கண்டுபிடிச்சு அழிக்கணும்னு கவர்மெண்ட் ட்ரை பண்றாங்க. அந்த ப்ராசஸ்ல தான் இந்த ரிப்ளிகனை தேட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இவன் மேல சந்தேகப்பட்டு இந்த டாக்டர் இவனை கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா அவன் எல்லாத்துக்குமே சரியான பதில் சொல்லாம மலுப்பறதுல பாக்குறான். அது மட்டும் இல்லாம அவனோட கண்ணுல டாட்டும் தெரியுது. அது என்னடானா அதுதான் ரெப்ளிகேட்டோட அடையாளமே. கேள்விகள் கேட்டுட்டே இருந்தா அவங்களால பதில் கரெக்டா சொல்ல முடியாது. அதனால அவங்களும் மாட்டிப்பாங்க. இப்போ கண்டுபிடிச்சதால இவனும் அந்த டாக்டரை சொல்றதுக்கு ட்ரை பண்றான். அந்த டாக்டரும் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாரு. அடுத்து அங்க கட் பண்ணி வெளியில காட்டுறாங்க. இப்போ ஒரு பில்டிங் மேல ஒரு போட்டோ போது. இந்த சைனா பொண்ணு தான் இந்த நாட்டோட பிராண்டுன்னு சொல்லலாம். பாக்குறதுக்கு கன்றாவியா இருந்தாலும் இதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், வேற வழியும் இல்ல. அடுத்து என்னதான் காட்டுறாங்க. நானும் அங்கதான் இருக்கேன். என்னோட பேர் ரிக். எப்பவுமே நியூஸ் பேப்பர்ல கொலைகாரங்க வேணும்னு ஆட் கொடுக்க மாட்டாங்க. ஆனா இப்போ வித்தியாசமான முறையில கொலைகாரன் வேணும்னு ஆட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி நான் போலீஸ்காரனா இருந்தேன். அதனால நிறைய பேர் கொண்டு இருக்கேன், நிறைய ரத்தத்தையும் பார்த்திருக்கேன். அதனால நான் அந்த போலீஸ் ஜாப்பையும் விட்டுட்டு இப்போ நான் சாதாரணமான காமன் மேனா வாழ்றேன். எனக்கும் பயங்கரமா பசிக்குது. அதனாலதான் ஒரு கடை முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கேன். இப்போ ஃப்ரீயானதால அந்த இடத்துக்கு நான் போனேன். அவரும் கூப்பிடுறாரு. இந்த இடத்துல எனக்கு எப்பவுமே ஸ்பெஷல் தான் சொல்லணும். ஏன்னா இந்த கடையில எனக்கு பிடிச்சது மட்டுமே கேட்கறதுக்கு முன்னாடியே அந்த கடைக்காரர் விற்பாரு. அதனாலே இந்த கடை எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். சரி என்ன பார்த்து பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி என்ன எல்லாருமே முன் கோவக்காரன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோவம் தான் என்ன பல இடத்துல சொதப்ப வச்சிருந்து கூட சொல்லலாம். கூடவே இந்த வேலையும் விட வச்சதுக்கு காரணமே அந்த முன் கோவம் மட்டும்தான். அடுத்து நானும் சாப்பிட்டுட்டு இருந்தா ரெண்டு பேர் பின்னாடி வராங்க. அவங்கள பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டேன் அவங்க போலீஸ். அப்ப நானும் கடைக்காரன் கிட்ட இவங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க அப்படின்னு. அப்போ அந்த கடைக்காரனும் சொல்றான், இந்த போலீஸ் அவங்க உன்னை அரெஸ்ட் பண்றதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு. அது கேட்ட உடனே யாரா இவங்க, என்னை பத்தி தெரியாமலே வந்து அரெஸ்ட் பண்றாங்களோ அப்படின்னு நானும் நினைச்சுக்கிட்டு திரும்பவும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் தான் தெரியுது என்னோட எக்ஸ் பாஸ் கூப்பிட்டுருக்காரு அப்படின்னு. இதுக்கு முன்னாடி நான் போலீஸ்ல வேலை செஞ்சப்போ என்னோட ஹெட் தான் அவரு. அவர் இப்போ ப்ரொமோஷன்லாம் வாங்கிட்டு இப்போ சீஃபா இருக்காரு. அவர் தான் என்ன கூப்பிட்டுருக்காரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே சரி நானும் வரத்துக்கு சம்மதிச்சேன். எங்க உலகத்துல பொறுத்த வரைக்கும் மோஸ்டா காருங்க எல்லாம் பறக்கும். நாங்க எல்லாருமே பறந்துகிட்டு தான் ஸ்பீடா போவோம், எந்த இடத்துக்கு வேணாலும் சரி. அது மட்டும் இல்லாம பறந்துகிட்டே இந்த கன்றாவி வேற பாத்துக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்கும். இதை மட்டும் மாத்தவே முடியலையே. சரி என்ன பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நான் இதுக்கு முன்னாடி வேலை செஞ்சப்போ நிறைய மொழிகள் கத்துக்கிட்டேன். எனக்கு தெரியாத மொழியே இல்லைன்னு தான் சொல்லணும். என்னோட சீஃப் எதுக்காக என்ன கூப்பிட்டுருக்காருன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா அங்க போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும்ன்றதால நானும் எந்த கேள்வி கேட்காம அவங்க கூடயே போயிட்டு இருக்கேன். அடுத்து நாங்களும் ஹெட் குவார்டர்ஸ் கூட வந்துட்டோம். இப்போ நான் நேரா என்னோட சீஃபை தான் மீட் பண்றேன். அவரும் மீட் பண்ண அடுத்த செகண்ட் எப்படி இருக்கேன் அப்படின்னு கேட்கறாரு. அப்ப நானும் சொன்னேன், உங்களை மீட் பண்ணாம இருந்திருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன். இப்போ மீட் பண்ணிட்டேன்ல, எப்படி இருக்க போறனோ எனக்கே தெரியல அப்படின்னு. அவரும் சிரிச்சுக்கிட்டே மலப்புறா இருந்தா சொல்லணும். அடுத்து அவரும் என்ன பார்த்து நீ உட்காரு, நம்ம ரெண்டு பேரும் பேசலாம் அப்படின்னாரு.
சரி ஓகே அப்படின்னு நானும் உட்காந்து கேட்க ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் தான் தெரியுது, இதுக்கு முன்னாடி நான் போலீஸ்ல இருந்தப்போ ரிப்ளிகேட் நிறைய பேரை நான் கொண்டிருக்கேன். ஆனா இன்னும் நிறைய பேர் இப்ப வெளியில சுத்திட்டு இருக்காங்களா, அதுவும் நாங்க இருக்கிற சிட்டிலேயே இப்போ அதிகமா சுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அது கேட்ட உடனே நானே ஷாக் ஆயிட்டேன். அது எப்படி அவங்க எல்லாரும் இந்நேரம் இறந்துருக்கணும்ல அப்படின்னு. அப்ப அவரும் திடீர்னு ஒரு ஷாக்கை கொடுக்குறாரு, நீ தான் இந்த கேஸை எடுத்து நடத்தணும், கூடவே அவங்கள கண்டுபிடிக்கணும் அப்படின்னு. அதை கேட்ட உடனே நானே ஷாக் ஆயிட்டேன். நான் வேலையில இருந்து ரிசைன் பண்ணிட்டேன், நீங்க எப்படி என்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு. அப்ப அவரும் சொல்றாரு, நீ ரிசைன் மட்டும் தான் பண்ண, உன்னை யாரும் வேலையை விட்டு தூக்கல, அதனால நீ திரும்ப ரீஜாயின் பண்ணு அப்படின்றாரு. அதை கேட்ட உடனே எனக்கு கடுப்பு வந்து நானும் அங்கிருந்து ஏஞ்சி போக ஆரம்பிச்சேன், என்னால செய்ய முடியாது அப்படின்னு. அப்ப அவரு ஒரு போலீஸ்காரனா இருந்துகிட்டு இந்த சமுதாய பிரச்சனையை பார்த்து பார்க்காத மாதிரி போனா எப்படி அது அப்படின்னு அவர் கேட்ட உடனே நான் திரும்பவும் அவர்கிட்ட வந்து என்னை கண்டிப்பா விட மாட்டீங்கன்னு புரிஞ்சிச்சு, வேற ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு. அப்ப அவரும் வேற எந்த வழியும் இல்ல, நீ இதை செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னாரு. சரி நானும் ஒத்துக்கிட்டேன். அடுத்து அங்க கட் பண்ணி நானும் சீஃபும் இதுக்கு முன்னாடி நடந்த கொலை பண்ண அந்த ரிப்ளிகண்ட் வீடியோ தான் பார்த்துட்டு இருக்கோம். அதை பார்த்துட்டே இருக்கும்போது சீஃபும் சில விஷயத்த சொல்றாரு. இந்த மாதிரி ரிப்ளிகேட் எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு தெரியல, கண்டிப்பா இவன் ட்ரிபிள் கண்டை அழிக்கிறதுக்கு தான் வந்திருப்பான் அப்படின்றாரு. அப்ப எனக்கு ஒன்றும் புரியல, ட்ரிபிள் கண்ட்னா என்னன்னு. அதுக்கு அந்த சீஃபும் எனக்கு ட்ரிபிள் கண்ட்னா என்னன்னு தெரியல, ஆனா அந்த வார்த்தையை தான் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்றாரு. அது மட்டும் இல்லாம கூடவே சீஃப் சில போட்டோஸையும் காட்டுறாரு. இவங்க எல்லாருமே ரிப்ளிகன்ஸ் தான், இவங்களையும் நீ கண்டுபிடிக்கணும், ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு சைடு இருக்கான், ஒரு பொண்ணு மட்டும் ஜிம்ல வேலை செய்யுது அப்படின்றாரு. அது மட்டும் இல்லாம இவங்க எல்லாருமே மிஷின்ஸா இருந்தாலும் மனுஷனோட பார்ட்ஸ் தான் வச்சிருக்காங்க, அதனால அவங்களால ஃபீல் பண்ண முடியும், மனுஷன் செய்யற எல்லா விஷயங்களும் பண்ண முடியும், இவங்களால உணர்ச்சியை கூட கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அவங்கள பாக்கிறதுக்கு ரோபோ மாதிரி இல்லாம இருக்கிறதால எந்த போலீஸாலையுமே கண்டுபிடிக்க முடியலையா. இவங்களை பத்தி சீக்கிரட்டா ஒரு விஷயம் தெரிஞ்சது என்னன்னா, இவங்க அதிகமா வாழணும்னு நினைக்கிறாங்க, அதனால தான் இந்த மாதிரி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. கூடவே அது எல்லாத்தையுமே நீ தான் அழிக்கணும்ன்றாரு. அதை கேட்ட உடனே என்னால அழிக்க முடியாது, அவங்கள நான் பிடிச்சி மட்டுமே தருவேன் அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டேன். அடுத்து அங்க கட் பண்ணி நான் இப்போ கார்ல தான் போயிட்டு இருக்கேன். நான் இதுக்கு முன்னாடி போலீஸ்ல இருந்தப்போ டெய்லி யாராவது ஒருத்தரை கொலை பண்ண வேண்டியது வரும், அதனாலயா நான் அந்த ஜாபை விட்டேன். ஆனா இப்போ விதிவசத்தால திரும்பவும் அதே ஜாபுக்கு வந்துட்டேன். அதனாலதான் என்னோட மனசு இன்னைக்கு ரொம்பவுமே கவலையோட இருக்குன்னு தான் சொல்லணும். அவர் கொடுத்த வேலையை நான் எப்படி முடிக்க போறேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. அடுத்து அங்க கட் பண்ணி இப்போ நான் எங்க சிட்டியோட மெயின் பவர் பிளேஸுக்கு தான் போறேன். அந்த இடத்துல ஒருத்தரை மீட் பண்றதுக்காக இப்போ நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதே நேரத்துல ஒரு பொண்ணு வருது. அந்த பொண்ணை பாக்கிறதுக்கு ரொம்பவுமே அழகா இருக்குன்னு தான் சொல்லணும். ஆனா என்ன, அந்த பொண்ணுக்கு ஆந்தை ஏதோ பிடிச்சிருக்கு போல, அதை ஏன் உத்து பார்த்துட்டு இருக்கு. அடுத்து அந்த பொண்ணு என்கிட்ட பேச ஆரம்பிச்சது. அது என்னன்னு புரியல, கேள்விகளா கேட்க ஆரம்பிச்சது. அதுவும் ரிப்ளிகன் பத்தி, எதுக்காக அதை பிடிக்கணும் ட்ரை பண்றீங்க அப்படின்லாம். நானும் பதில் சொல்லிட்டே இருந்தேன். பிடிக்கணும்ன்றது என்னோட விருப்பம் இல்ல, அது என்னோட கட்டாயம் அப்படின்னு சொன்னேன். அதே நேரத்துல ஒருத்தர் வராரு. அவர் தான் எல்டர். இந்த ரிப்ளிகன்ஸ் எல்லாம் உருவாக்குறதுல இவர் தான் ஸ்பெஷலிஸ்ட். இவர்கிட்ட இருந்து தான் இந்த இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ண போறேன். ஏன்னா இவர் இப்போ புதுசா ஒரு ரிப்ளிகனை உருவாக்கி இருக்காராம். அதை நான் முதல்ல இன்டர்வியூ எடுத்தா அது மூலமா மத்தவங்களை பத்தி தெரியுன்றதால நான் இங்க வந்திருக்கேன். அப்போ அவரு வந்ததுக்கு அப்புறம் நான் அவர்கிட்ட சொன்னேன், நான் உங்களுக்காக தான் வெயிட் பண்றேன் ரொம்ப நேரமா அப்படின்னு. அப்போ அந்த பொண்ணு, ஆமா சார் இவர் ரொம்ப நேரமா வெயிட் பண்றாரு, அது உங்களுக்காக அப்படின்னு சொல்லுது. எனக்கு ஒண்ணுமே புரியல, நான் சொன்னது எதுக்கு இந்த பொண்ணு திரும்ப சொல்லுதுன்னு. அப்ப அவரும் சரி நான் கண்டுபிடிச்சது நீங்க விசாரிக்க தான் வந்திருக்கீங்கன்னு தெரியுது, நீங்க அந்த ரிப்ளிகனை விசாரிங்க அப்படின்னாரு. சரி சார் எங்க இருக்கு அப்படின்னு அவர் சொன்ன பதில் எனக்கு பயங்கரமா ஷாக் ஆச்சுன்னு தான் சொல்லணும். இவ்வளவு நேரம் நான் ஒரு பொண்ணு கிட்ட பேசிட்டு இருந்தேன், அந்த பொண்ணு தான் ரிப்ளிகனா. அதை கேட்ட உடனே நான் பயங்கரமா அதிர்ச்சி ஆனான்னு தான் சொல்லணும். சரி நான் அந்த அதிர்ச்சியை வெளியே காட்டிக்காம நான் அந்த பொண்ணை போய் இன்டர்வியூ எடுக்க ஆரம்பிச்சேன். அப்ப அந்த பொண்ணு நான் சிகரெட் பிடிக்கலாமா அப்படின்னு. அப்ப நானும் சரி ஓகே அது உன் இஷ்டம் அப்படின்னு. அந்த பொண்ணு சிகரெட் பிடிக்க ஆரம்பிச்சது. எனக்கு ஒண்ணுமே புரியல, மிஷின்ஸ் எல்லாம் கூட சிகரெட் பிடிக்குமா அப்படின்னு. அடுத்து நான் கேள்விகளோ கேட்க ஆரம்பிச்சேன். கூடவே அந்த பொண்ணோட கண்ணை ஜூம் பண்ணி வச்சுக்கிட்டு அடுத்து நான் கேட்கிற கேள்வி எல்லாத்துக்குமே சரியா விட சொல்லுது. கூடவே எல்லாமே பொறுமையா சொல்லிட்டு இருக்கு. அடுத்து நான் சரி இது வேலைக்கு ஆகாதுன்னு இன்னும் நான் அந்த பொண்ணு கடுப்பாகிற மாதிரி கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சேன்.
அப்படி கடுப்பான கேள்விகளை கேட்டுட்டே இருக்கும்போது அந்த பொண்ணு எதுவுமே பேச முடியாம அப்படியே இருந்துச்சு. அப்போ அந்த பொண்ணோட கண்ணிலையும் டாட் விழுந்துருச்சு. அப்போ அதை பார்த்துட்டு அந்த எல்டனும் அந்த பொண்ணை வெளியில இரு, நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு அந்த பொண்ணையும் அனுப்பிச்சிடாரு. அடுத்து அந்த பொண்ணு போனதுக்கு அப்புறம் அவர் என்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. பரவாயில்லையே, கரெக்டா கண்டுபிடிச்சிட்டேன். ஆமா, இந்த மாதிரி ஒரு ஆளு ரிப்ளிகன் கண்டுபிடிக்கிறதுக்கு எத்தனை கேள்விகள் கேட்ப அப்படின்னு கேட்டாரு. அப்ப நானும் சொன்னேன், ஒரு 10ல இருந்து 15க்குள்ள கேட்டுருவேன், அதுக்குள்ளே தெரிஞ்சிடும் அப்படின்னு சொன்னேன். அப்ப அவரும் அந்த பொண்ணு பத்தி கேட்கிறாரு. அந்த பொண்ணு எப்படி கரெக்டா இருக்குமா நல்லபடியா அப்படின்னாரு. அப்ப நானும் சொன்னேன், நான் கேட்ட கேள்விக்கு எல்லாத்துக்குமே ரியாக்ஷன் கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது, அந்த பொண்ணு கண்டிப்பா கெட்ட குணங்களா மாறத்துக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னேன். அப்ப அவரும் கண்டிப்பா அந்த பொண்ணு முழுசா மாறிடாது அப்படின்னு நான் நம்புறேன் அப்படின்னாரு. அப்ப நானும் சொன்னேன், உங்களால முடிவா எதுவும் சொல்ல முடியாதா அப்படின்னு. அப்ப அவரும் இல்ல கண்டிப்பா முடியாது, ஏன்னா இந்த ரெப்ளிகன் பொறுத்த வரைக்கும் நம்மளால முழுசா பரிசோதனை செய்ய முடியாம இதுதான் உண்மை அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இந்த ரெப்ளிகனை எது மூலமா தெரியுமா கண்டுபிடிக்கிறோம்? அந்த கண்ணு மூலமா மட்டும்தான். ஏன்னா ரெப்ளிகன்ஸ் மட்டும் கண்ணுல ஒரு பூ வந்திருக்கும், அதுதான் அந்த டாட். அதை வச்சு மட்டும்தான் அவங்கள கண்டுபிடிக்க முடியும். இல்லைன்னா அவங்கள மனுஷனோட மனுஷனா வச்சா கண்டுபிடிக்கிறதுக்கு எவனாலையுமே முடியாது அப்படின்னு எல்லாம் சொல்றாரு. அப்ப நானும் எனக்கு ஒரு டவுட் இருந்ததால கேட்டேன், இந்த ட்ரிபிள் காஸ்ட் அப்படின்னா என்னன்னு. அப்பதான் சொல்றாரு, மிஷினை மனுஷன் மாதிரி உருவாக்குறது வேற, ஆனா மனுஷனோட பார்ட்ஸை மிஷினா மாத்தி அவனை ஒரு மிஷினா ஆக்குறது பேர் தான் ட்ரிபிள் காஸ்ட்னு சொல்லுவாங்க. இப்போ நீ பாக்குறியே, இந்த பொண்ணு ஒரு மனுஷனா தான் இருந்தா, அவளை தான் நான் இப்போ மிஷினா மாத்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. கூடவே அந்த மாதிரி மாறினவனுக்கு எல்லாமே மறந்து போயிடுமா, அவங்களுக்கு ஞாபகப்படுத்தினா அவங்க நல்ல குணத்தோட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்ப நானும் கேட்டேன், அப்போ அந்த மாதிரி மாறினவங்க எல்லாருக்குமே பழைய லைஃப் இருக்கும் அப்படிதானே அப்படின்னு. ஆமா, அவங்களுக்கு கண்டிப்பா பழைய லைஃப் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. சரி, நானும் இந்த இன்ஃபர்மேஷன் போதும் அப்படின்னு அங்கிருந்து கிளம்பிட்டேன். எங்களுக்கு வந்த இன்ஃபர்மேஷன் படி இந்த வீட்டுல தான் இதுக்கு முன்னாடி ரிப்ளிகன்ஸ் எல்லாம் தங்கிட்டு இருந்தாங்கன்னு தெரிஞ்சதால நாங்க இதை செக் பண்றதுக்காக வந்தோம். அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல ஒரு கொலையும் நடந்திருக்கான், அதை கண்டிப்பா ரிப்ளிகன் தான் பண்ணிருக்கணும் அப்படின்னு எல்லாருமே நம்புறாங்க. நானும் ஏதாவது ப்ரூஃப் கிடைக்குமா அப்படின்னு செக் பண்ணிட்டே இருக்கேன். ஆனா ரிப்ளிகன் பொறுத்த வரைக்கும் மனுஷங்களை விட கொஞ்சம் புத்திசாலியான்றதால எந்த தடையுமே விடாம எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி போயிருக்கு. அப்போ எனக்கும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, கண்டிப்பா இது ரிப்ளிகன் தான் பண்ணிருக்கணும்னு. அப்போ நானும் பாத்ரூம்ல ஒரு சின்ன தோல் மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்தேன். அது கண்டிப்பா மனுஷனோடது கிடையாது, வேற ஏதோ இருக்கும் அப்படின்னு நான் அதை சாம்பிளா எடுத்துக்கிட்டேன். என் கூட வந்த ஒரு ஆபீசரும் இவன் எந்த மாதிரி பொருளா இருந்தாலும் மனுஷனாவும் ஏதாவது ஒரு மிருகமாவும் சின்னதா ஒரு குட்டி பொம்மையா ரெடி பண்ணுவான். இதை பார்க்கறதுக்கு எனக்கே வியப்பா இருக்கும் தான் சொல்லணும். இவனுக்குள்ளேயும் நிறைய திறமைகள் இருக்கு அப்படின்னா. அடுத்து நான் இன்னும் தேட ஆரம்பிச்சேன். அப்போ எனக்கு அந்த இடத்துல சில ஃபேமிலி போட்டோஸ் கிடைச்சது. அப்ப எனக்கும் சந்தேகம் வந்தது, இந்த ரிப்ளிகன்ஸ்க்கெல்லாம் ஃபேமிலி கூட இருக்கா அப்படின்னு. அடுத்து அங்க கட் பண்ணி நைட் ஆனதால நானும் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். நான் லிஃப்ட்ல போயிட்டே இருக்கும்போது ஏதோ ஒரு சவுண்ட். திடீர்னு நான் கன் எடுத்து அந்த சைடு பார்த்தா அது அந்த ரிப்ளிகன் பொண்ணு தான். அந்த பொண்ணோட பேர் ராச்சிலா. அந்த பொண்ணு என்கிட்ட இன்ட்ரடியூஸ் ஆகுது. ஆனா நான் கண்டுக்கவே இல்லை. கூடவே அந்த பொண்ணு அவங்களோட பாஸ் எல்லாமே என்கிட்ட சொன்னதால எதுவுமே பேச மாட்டேன்றான், சைலண்டா போயிறாரு அப்படின்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருக்கு. அப்ப எனக்கும் அந்த பொண்ணுக்கு என்ன சொல்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்ப நானும் சரிவா வீட்டுக்குள்ள அப்படின்னு அந்த பொண்ணை கூப்பிட்டுக்கிட்டேன். அடுத்து நாங்க ரெண்டு பேருமே உள்ள பேசிட்டு இருக்கோம். அப்ப அந்த பொண்ணு என்ன பார்த்து, என்ன நீங்க ரிப்ளிகன் நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டுச்சு. அப்ப நானும் சொன்னேன், உன்னோட டீடைல்ஸ் எல்லாமே எனக்கு தெரியும், உங்க பாஸ் சொல்லிட்டாரு, நீ சின்ன வயசுல 6 வயசு இருக்கும்போது உங்க அண்ணனை தள்ளி விட்ட, அதனால தான் நீ இப்போ இந்த மாதிரி மாறி இருக்க, நீ மிஷின்ல இருந்து மனுஷனா மாறினவன் இல்ல, மனுஷனா இருந்து மிஷினா மாறி இருக்க, உன்னை எல்டர் தான் கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்னு அந்த பொண்ணுக்கு எல்லா டீடைல்ஸ் சொன்னேன். கூட அந்த பொண்ணு அவங்க அம்மா கூட எடுத்த போட்டோவை காட்டுது. அப்ப நானும் அந்த போட்டோ வாங்காமலே சொல்றேன், நீ ரிப்ளிகனா மாறினதால உங்க வீட்டையும் உன்னை சேர்த்துக்கல, கூடவே ரிப்ளிகன்ஸும் உன்னை ஏத்து மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அதுதானே விஷயம் அப்படின்னு சொன்னேன். அந்த பொண்ணு என்ன பத்தி நிறைய விஷயங்கள் என்னோட பாஸ் உனக்கு சொல்லிட்டாருன்னு நினைக்கிறேன், கூடவே நானும் ஒரு விஷயத்த சொல்றேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க, நானா மாறல, என்ன அவங்க மாத்திட்டாங்க, அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. அப்ப நானும் உன்னோட பழைய நினைவுகளை யோசிச்சு பாரு, கண்டிப்பா உனக்கு ஏதாவது தெரியும் அப்படின்னு சொன்னேன். ஆனா அந்த பொண்ணு யோசிச்ச உடனே அப்போ அந்த பொண்ணு என்ன நினைச்சதோ தெரியல, அதே இடத்துல அழுவ ஆரம்பிச்சிச்சு. நானும் சரி இந்த பொண்ணு அளவச்சிட்டம் போல அப்படின்னு நானும் அந்த பொண்ணு கிட்ட மன்னிப்பு கேட்டேன். கூடவே நீ ரிப்ளிகன்ட் இல்லதான் நான் ஒத்துக்கிறேன், நீ இங்கிருந்து போ அப்படின்னு அந்த பொண்ணு சமாளிக்க தான் ட்ரை பண்றேன். ஆனா அந்த பொண்ணு கொஞ்சம் கூட அழுகை நிறுத்த மாட்டேங்குது, கண்ணுல இருந்து தண்ணி வந்துகிட்டே இருக்குன்னு தான் சொல்லணும். அடுத்து நானும் அங்கிருந்து போக ஆரம்பிச்சேன். எப்படியாவது நீ வீட்டுக்கு போயிடு அப்படின்னு அந்த பொண்ணுகிட்ட சொல்லிட்டு அந்த பொண்ணு போயிடுச்சான்னு பார்த்தா அதே இடத்துல அவங்க அம்மா கூட எடுத்த போட்டோவை பார்த்து அழுதுகிட்டே இருக்கு. என்னடா இது அப்படின்னு நானே கடுப்பாயிட்டேன்னு தான் சொல்லணும். அடுத்து கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த பொண்ணு அங்கிருந்து கிளம்பிடுது. கூடவே அவங்க அம்மா கிட்ட எடுத்துக்கிட்ட அந்த போட்டோவும் அதே இடத்துல வச்சிருச்சு. நானும் அந்த போய் பாக்குறேன். அந்த போட்டோவுக்கு பின்னாடி வேற ஏதோ எழுதி இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அந்த பொண்ணு கிட்ட அந்த மாதிரி பேசிருக்க கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவரோட மனசை நான் காயப்படுத்திருக்கேன்னு நான் நினைக்கிறேன். அவங்க அம்மா அவகிட்ட கண்டிப்பா ரொம்பவுமே பாசமா தான் இருந்திருக்கணும். அதனால தான் போல அவங்க அம்மா பத்தி நினைச்சுக்கிட்டு இப்ப அழுதுருக்குன்னு நினைக்கிறேன். இவங்களுக்கு ரிப்ளிகனா மாறினதுக்கு அப்புறம் கூட பாசத்தெல்லாம் உணர முடியுதா அப்படின்னு நானே யோசிக்க ஆரம்பிச்சேன். அது மட்டும் இல்லாம கூடவே சந்தேகங்களும் வருது. இவ எப்படி ரிப்ளிகண்டா மாறினா, யாரு பலவந்தமா இந்த பொண்ணை இந்த மாதிரி மாத்திருப்பா அப்படின்னு கூட எனக்கு தோணிக்கிட்டே இருக்கு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ரிப்ளிகண்ட் எல்லாருக்குமே பழைய நினைவுகள் ஞாபகம் தான். அவங்க கெட்டவங்களா இருந்தாலும் நல்லவங்களா மாறத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு எனக்கு இப்பதான் புரிஞ்சது. ஒருவேளை இந்த ஆல்பம் எல்லாம் அவங்களுக்கும் யூஸ் ஆகும் நான் நினைக்கிறேன். எனக்கு கிடைச்ச இந்த ஃபேமிலி போட்டோஸ் எல்லாத்தையும் அவங்களுக்கு திரும்ப காட்டினா அவங்களோட ஃபீலிங்ஸ் எல்லாமே நல்ல வழியில போகணும்னு நான் நம்புறேன் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை வருது. அடுத்து நான் அன்னைக்கு நைட்டு ரொம்பவுமே போதையில இருக்குன்னு தான் சொல்லணும். கூடவே பியானோவை வாசிச்சுக்கிட்டு எனக்கு பிடிச்ச மியூசிக்கை அதை பிளே பண்ணிக்கிட்டே நான் கனவு கண்டுட்டு இருந்தேன். அதுவும் அந்த கனவுல யூனிகார்ன் குதிரை ஓடுற மாதிரி. அப்போ எனக்கு ஒரு யோசனை வந்தது, ஒருவேளை நம்ம கிட்ட இருக்கிற போட்டோஸ்ல கண்டிப்பா ஏதாவது ஒரு ரிப்ளிகனோட ஃபேஸ் இருக்கும், அதை வச்சு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு நான் சில போட்டோஸ் தேடினேன். அதுல ஒரே ஒரு போட்டோ மட்டும் மாட்டிக்கிச்சு. ஆனா அதுல சரியா தெரியல. கண்டிப்பா அதுல இருக்கிற கண்ணாடி மூலமா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா போட்டு நான் கம்ப்யூட்டர்ல செட் பண்ணி அதை ஜூம் பண்ண ஆரம்பிச்சேன். நானும் அந்த ஜூமிங்ல நிறைய இடத்த தேடிட்டு இருக்கேன், ஏதாவது ஒரு இடத்துல யாராவது ஃபேஸ் தெரியுமா அப்படின்னு. அப்படி நானும் ஜூம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஒரு பொண்ணோட ஃபேஸ் தெரிஞ்சது. அந்த பொண்ணோட ஃபேஸ்ல ஒரு டேட்டோ மாதிரி குத்திருக்கு. கண்டிப்பா இது ஒரு க்ளூவா கிடைக்கும் அப்படின்னு நானும் அதை போட்டோவா எடுத்துக்கிட்டேன். கூடவே நான் என் கையில இருந்த ஒரு தோலோட க்ளூவும் எடுத்துக்கிட்டு கண்டிப்பா இது மேட்ச் ஆகுமா அப்படின்னு தேட ஆரம்பிச்சேன். அதுவும் முதல்ல இந்த க்ளூ என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு பஜாருக்குள்ள போனேன். நானும் பல பேர்கிட்ட கேட்டேன். அவங்க எல்லாருமே இது சொல்ற பதில் இது ஒரு மீனோட தோல் அப்படின்னு. அது கேட்டவொடனே நானே ஒரு செகண்ட் ஷாக் ஆனதா சொன்னோம். சரி நானும் ஒருத்தர்கிட்ட எடுத்துன்னு போய் அதை கொடுத்து என்னன்னு செக் பண்ண சொன்னேன். அப்போ அவரும் செக் பண்ணி சொல்றாரு, அது ரியலானது இல்லையா, அது ஆர்டிபிஷியலா உருவாக்கி இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அது கேட்டவொடனே நானு இந்த மாதிரி எல்லாம் யார் உருவாக்கி இருப்பான் அப்படின்னு பயங்கரமா ஷாக் ஆயிட்டேன் தான் சொல்லணும். கூடவே அதுல ஒரு நம்பர் இருந்தது. அந்த நம்பரை பார்த்துட்டு அதை பத்தி டீடைல் செக் பண்ணா அந்த செக் பண்ற ஆளுக்கு பயங்கரமான ஷாக். என்னடானா அது மீனோட தோல் இல்ல, அது பாம்போட தோல். அந்த விஷயத்தை என்கிட்ட சொல்றதுக்குள்ள நானே ஒரு செகண்ட்ல ஷாக் ஆனதா சொல்லணும். கூடவே இந்த மாதிரி பாம்போட தோல் உருவாக்குறதுல ஒருத்தர் ஸ்பெஷலிஸ்ட் தோ அங்க இருக்காரு அப்படின்னு ஒரு இடத்த காட்டுறாங்க. நானும் அந்த இடத்துக்கு போனேன். அடுத்து அவர்கிட்டயும் நான் இதை டீட்டெயிலா கேட்டா அவரு எதுவுமே தெரியாத மாதிரி மழுப்பிட்டு இருக்காரு. இனி வேலைக்கு ஆகாதுன்னு அவர்கிட்ட கொஞ்சம் டெரரா கேட்க ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் தான் சொல்றான், சைனா டவுன்ல வெளியன்னு ஒருத்தர் இருப்பாரு, அவர் தான் இதுக்கு ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்றாரு. சரி நானும் அவரை தேடியும் போக ஆரம்பிச்சேன். அடுத்து அவரையும் நான் மீட் பண்ணேன். அவர்கிட்ட டீட்டெயில் கேட்டா அவருக்கு எதுவுமே தெரியலன்றாரு. சரி நான் அந்த பொண்ணோட போட்டோவை காட்டினேன், இந்த பொண்ணு தெரியுமா அப்படின்னு. அப்ப அவனும் சொல்றான், பக்கத்துல பெரிய சர்க்கஸ் இருக்கு, அந்த சர்க்கஸ்ல அந்த பொண்ணு வேலை செய்யுது, ரொம்பவுமே பேரழகி அப்படின்லாம் பெருமையா பேசுறான். அப்ப எனக்கு தெரிஞ்சிச்சு அந்த பாம்போட தோலை இவன் வாங்கி அந்த பொண்ணு கிஃப்டா கொடுத்துருக்கான் அப்படின்னு. அடுத்து நான் ஒரு பார்ல வந்து குடிச்சிட்டு இருக்கேன். சரி நம்ம ஃப்ரீயா தானே இருக்கோம், அந்த ரிச்சில் போனுக்கும் கால் பண்ணி வர வைக்கலாம் அப்படின்னு நான் நினைச்சேன். சரி நான் ஃபோன் பண்ணா அந்த பொண்ணு நான் வரமாட்டேன் அந்த இடத்துக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி காலை கட் பண்ணிடுது. சரிமா உன் இஷ்டம் அப்படின்னு நான் திரும்ப ட்ரிங்க் பண்ண ஆரம்பிச்சேன். அதே நேரத்துல ஏதோ ஒரு அனௌன்ஸ்மெண்ட். அது என்னன்னா இப்போ பாம்பு டான்ஸ்னு ஒரு பொண்ணு ஆட போகுது, ரொம்பவுமே அழகா இருக்கும் பாருங்க அப்படின்னு. சரி நான் பார்த்துட்டே இருந்தா அப்போ எனக்கும் சந்தேகம் வந்துருச்சு, அந்த பாம்பு பொண்ணு வேற யாரும் இல்ல, இந்த பொண்ணு தான், கண்டிப்பா அந்த ரிப்ளிகானாவும் இருக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. சரி நான் எப்படியாவது அந்த பொண்ணு கிட்ட பேசணும்னு அந்த காஸ்டியூம் மாத்திர இடத்துல அந்த பொண்ணுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ அதே நேரத்துல அந்த பொண்ணு கரெக்டா அங்க வருது. நான் அந்த பொண்ணு கிட்ட அப்படியே பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சேன். அது என்னடா, நான் ஒரு போலீஸ் ஆபீசர், உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு தான் வந்திருக்கேன். இந்த இடத்துல உங்களை யாராவது அடிமைப்படுத்துறாங்க இல்ல தொந்தரவு பண்ணி இதை செய்ய வைக்கிறாங்களா அப்படின்னு ஒரு நார்மல் போலீஸ் மாதிரி கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சேன். கூட அந்த பொண்ணோட உடம்பு ஃபுல்லா பார்த்தேன், அந்த பாம்போட தோல் தான் அங்கங்க செட் பண்ணி வச்சிருக்கு. சரி நானும் அந்த தோல்ல ஒண்ணு வேணுன்றதால அந்த பொண்ணோட ட்ரெஸ்ல ஒரு சாம்பிள ஒண்ணு எடுத்துக்கிட்டேன். அப்ப அந்த பொண்ணும் விடாம கேள்விகள் கேட்குது, உங்களுக்கு யாரு இந்த மாதிரி எல்லாம் சொன்னது அப்படின்னு. அப்ப நானும் சொன்னேன், எங்களுக்கு ரொம்பவுமே தெரிஞ்சவங்க மூலமா தான் வந்திருக்கு, அவங்களும் நாங்க ரொம்பவே நம்புறோம், கண்டிப்பா அவங்க சொல்ற இன்ஃபர்மேஷன் கரெக்டா தான் இருக்கும் அப்படின்லாம் அந்த பொண்ணுகிட்ட சொல்லிட்டு இருக்கேன். அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது தான் நான் அந்த பொண்ணோட கழுத்துல இருக்கிற அந்த டேட்டோ பார்த்தேன். என்கிட்ட இருக்கிற போட்டோவிலையும் அதே டேட்டோ இருக்கு. அப்ப நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், இந்த பொண்ணு ஒரு ரிப்ளிகேன் தான் அப்படின்னு. நானும் சரி இந்த பொண்ணுகிட்ட எப்படியாவது பேசி அரெஸ்ட் பண்ணி இங்கிருந்து கூட்டிட்டு போயிடணும் அப்படின்னு நானும் சைலண்டா பேச ஆரம்பிச்சேன். உங்களுக்கு எந்த அப்செக்ஷனும் இல்லைன்னா ஸ்டேஷன் வரைக்கும் வந்து போக முடியுமா அப்படின்னா. ஆனா அந்த பொண்ணு உஷாராயிடுச்சு போல, அந்த இடத்துல என்ன அடிச்சுட்டு அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து நானும் வேற வழி இல்லைன்னு என் கையில கன் எடுத்துக்கிட்டு அந்த பொண்ணு பின்னாடியே போக ஆரம்பிச்சேன், அதுவும் துரத்திக்கிட்டு. அப்படி நானும் அந்த பொண்ணை துரத்திக்கிட்டே போயிட்டு இருந்தா ஒரு கட்டத்துல அந்த பொண்ணு என் கையில இருந்து மிஸ் ஆயிடுது. அந்த பொண்ணு எங்க போச்சுன்னு எனக்கே தெரியல. நானும் அங்க இங்கன்னு தேடிக்கிட்டே இருக்கேன், எங்கேயுமே அந்த பொண்ணு என் கண்ணில் படலன்னு தான் சொல்லணும். அப்ப எனக்கு ஒரு ஐடியா வந்தது. அந்த பொண்ணு போட்டிருந்த ட்ரெஸ் ஒரு கவர் மாதிரி இருந்ததால அந்த கவர் எங்க இருக்குன்னு தேட ஆரம்பிச்சேன். அப்போ அதே நேரத்துல அந்த பொண்ணு என் கண்ணில் பட்டது. அந்த பொண்ணை நான் திரும்பவும் பின்னாடியே துரத்த ஆரம்பிச்சிட்டேன். அங்கேயே நில்லு, ஓடாதா, இல்லைன்னா கொன்றுவேன் அப்படின்னு. ஆனா அந்த பொண்ணு கொஞ்சம் கூட கேட்காம பின்னாடி திரும்பி பார்க்காம ஓடிக்கிட்டே இருக்கு. அப்ப நானும் வேற வழி இல்லை அப்படின்னு என் கையில அந்த கன்னு மூலமா சுட ஆரம்பிச்சேன். அந்த பொண்ணு கண்ணாடியில உடைச்சுக்கிட்டு வெளியே வர ஆரம்பிச்சது. இனி வேலைக்கு ஆகாதுன்னு நான் கன்ல அந்த பொண்ணையே சுட்டுட்டேன். அந்த பொண்ணு அதே இடத்துல ரத்த காயத்தோட அங்கேயே விழுந்துருச்சு. நானும் அந்த இடத்துக்கு போனேன். கண்டிப்பா என் மனசுல அந்த பொண்ணு உயிரோட தான் இருக்கும் அப்படின்னு நானும் நினைச்சுக்கிட்டே போனேன். ஆனா அங்க போய் பார்த்தா அந்த பொண்ணு அங்கேயே இறந்துடுச்சு. என்னால் அதை கொஞ்சம் கூட தாங்க முடியலன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம ஒரு பொண்ணோட முதுகுல சுட்டதுக்கு நான் கவலைப்படல, ஏன்னா அது என்னோட கடமைன்றதால. இப்போ என்னோட முதல் இலக்கு முடிஞ்சிச்சுன்னு தான் சொல்லணும். முடிஞ்ச வரைக்கும் கூடிய சீக்கிரம் மத்தவங்க எல்லாரையுமே கண்டுபிடிச்சு நான் ஜெயில அவங்கள தூக்கி போடணும். அது வரைக்கும் என்னோட பயணம் தொடர்ந்துகிட்டே போகும்னு தான் நான் சொல்லுவேன். அப்போ அதே நேரத்துல மத்த போலீஸுங்களும் வரத்துக்குள்ள நான் என்னோட ஐடியா காட்டினேன். நானும் ஒரு போலீஸ் தான், நீங்க யாரும் கவலைப்படாதீங்க அப்படின்னு. அடுத்து நானும் இந்த கவலையை மறக்கணும்னா கண்டிப்பா நான் குடிச்சே ஆகணும் அப்படின்னு நான் ஒரு கடைக்கு போய் எனக்கு தேவையான ட்ரிங்கை வாங்கிட்டே இருக்கேன். அதே நேரத்துல பின்னாடி யாரோ தட்டுறாங்க. நான் திடீர்னு திரும்பி பார்த்தா அது யாரும் இல்ல, என் சீஃப் கூட இருக்கிற அந்த போலீஸ் ஆபீசர் தான். அவனும் இங்க சீஃப் வந்திருக்காரு அப்படின்னு அவனும் சொல்றான். சரி நானும் அந்த பாட்டில வாங்கிட்டு அவர் மீட் பண்றதுக்கு போனேன். அப்ப முதல்ல அவர் தான் பேச ஆரம்பிச்சாரு. அது என்னன்னா என்ன பாராட்டுறாரு, எனக்கு சொன்ன வேலை கரெக்டா முடிச்சதால அவர் என்ன பெருமையா பேசுறாரு. அப்ப நானும் சொன்னேன், இனிமே என்னால இந்த வேலையை கண்டினியூ பண்ண முடியாது, இப்ப வேணா வேலையை விட்டு போறேன் அப்படின்னு. அப்ப அவரும் ஒரு விஷயத்த சொன்னார். என்னப்பா நீ, நான் எதுக்காக உன்னை அப்பாயின்மெண்ட் பண்ணணும், அதையே முடிக்காம போற அப்படின்றாரு. அப்ப நானும் கேட்டேன், நீங்க சொன்னது இந்த பொண்ணு தானே, நான் முடிச்சிட்டேன் அப்படின்னா. அப்ப அவரும் சொல்றாரு, இப்போ உயிரோடு இருக்கிறது மொத்தம் 4 ரிப்ளிகன், அவங்க 4 பேரையும் முடிச்சாதான் நம்ம சிட்டிக்கே நிம்மதியா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் எனக்கு தெரியுது இந்த பொண்ணு மட்டும் இல்ல இன்னும் 3 பேர் இருக்காங்கன்னு. அப்ப அந்த போலீஸ்காரரும் அந்த 3 பேரை எப்படியாவது முடிச்சிடு, அப்படி இல்லைன்னா அந்த எல்டன் ட்ரிபிள் காஸ்ட் தான் பெரிய ப்ராப்ளம், மனுஷனா இருக்கிறவங்க எல்லாருக்குமே அது ஆபத்தா முடியும் அப்படின்லாம் சொல்றாரு. அப்ப நானும் எதுவுமே பேச முடியலன்னு தான் சொல்லணும். அந்த 3 பேரையும் முடிச்சுதான் நான் இந்த வேலையை விட்டு போனோம் போல அப்படின்னு. அப்ப அவரும் சரி வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நாம மீட் பண்ணலாம் அப்படின்னு அவரும் அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டாரு. நானும் எதுவுமே பேசாம அப்படியே நான் சைலண்டா இருக்கேன். அப்போ அதே நேரத்துல அந்த ரேச்சல்ல வருது. அந்த பொண்ணு இன்னும் நினைச்சுக்கிச்சோ தெரியல, என்ன பார்த்துட்டு அங்கிருந்து போக ஆரம்பிச்சிச்சு. நானும் அந்த பொண்ணுகிட்ட போய் இருக்கிற நிலைமைய சொல்லி ஆகணும்னு அந்த பொண்ணு தேடி போக ஆரம்பிச்சேன். அப்போ சம்மந்தமே இல்லாம ஒருத்தன் என்ன அடிக்க வரான். உனக்கு என்னதான பிரச்சனை அப்படின்னா அவன் அடிக்கிற அடியெல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கு. அப்பதான் தெரியுது இவனும் ஒரு ரெப்ளிகேட்னு. அது மட்டும் இல்லாம அவன் அடிச்சுக்கிட்டே சில கேள்விகளும் கேட்கறான், இன்னும் நான் எத்தனை வருஷம் உயிரோட வாழ்வேன் அப்படின்னு. ஏன்னா ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் மெயின் பிரான்ச்ல க்ளோஸ் பண்ணிட்டாங்களா, அதனால இந்த மிஷின்ஸ் எல்லாம் இன்னும் 4 வருஷத்துல அதுவாவே ஷட் டவுன் ஆயிடும். அதை பத்தி தான் கேட்டுட்டு இருக்கேன். அப்ப நானும் சொன்னேன் 4 வருஷத்துல நீங்க எல்லாருமே இறந்துடுவீங்க அப்படின்னு. ஆனா அவன் அதெல்லாம் கேட்காம நான் இன்னும் நிறைய நாள் வாழணும் அப்படின்னு என்ன போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கான். அப்ப அவனும் கூடவே சாவோட பயம் என்ன உனக்கு தெரியுமா, நான் இப்போ உனக்கு காட்டுறேன் அப்படின்னு அவன் என்ன கொல்றதுக்கு ட்ரை பண்ணான். அதே நேரத்துல யாரோ கன்ல ஃபயர் பண்றாங்க. நானும் பயந்துட்டேன், ஒருவேளை என்னதான் ஃபயர் பண்ணிட்டாங்களோ அப்படின்னு. ஆனா இறந்தது அந்த ரிப்ளிகன் தான். யாரு சுட்டதுன்னு பார்த்தா அந்த ரேச்சல் பொண்ணு தான். என்ன காப்பாத்துறதுக்காக அந்த ரிப்ளிகன் ஆளே கொன்னு இருக்கு. அடுத்து அங்கே கட் பண்ணி நாங்க 2 பேருமே எங்க வீட்டுக்கு தான் வந்துட்டோம். அந்த பொண்ணும் அந்த ரிப்ளிகனை கொன்னதால ரொம்பவுமே கவலைப்படுன்னு தான் சொல்லணும். அப்ப நானும் அந்த பொண்ணை சமாதானப்படுத்தலாம்னு நினைச்சேன். ஆனா அந்த பொண்ணு நானும் ஒரு ரிப்ளிகன் தானே, என்னையும் கொன்னுடுவீங்களா அப்படின்னு கேட்டுச்சு. அப்ப நானும் எதுவுமே பேச முடியாம அங்கிருந்து போயிட்டேன் அந்த பொண்ணை தனிமையில விட்டு. அடுத்து அந்த பொண்ணு என்கிட்ட வந்து ஒரு விஷயத்தை கேட்டது. அதை கேட்ட உடனே நானே ஷாக் ஆனது தான் சொல்லணும். அது என்னன்னா அந்த பொண்ணு இறந்ததுக்கு அப்புறம் நான் கூட வருவேனா அப்படின்னு அந்த பொண்ணு அந்த கேள்வியை கேட்டது சரியா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனா நான் அந்த பொண்ணுக்கு ஒரு விஷயத்த சொன்னேன், கண்டிப்பா நீ இறந்தா நான் வரமாட்டேன், ஏன்னா நீ சாகவே மாட்டேன், ஏன்னா அதுக்கு காரணம் இருக்கு, நான் மனுஷன் இறந்துடுவேன், ஆனா நீ மிஷின், கண்டிப்பா நீ அவ்வளவு சீக்கிரம் சாக மாட்டேன், அதனாலதான் நம்ம 2 பேரும் இறந்தாலும் ஒன்னா வரமாட்டோம் அப்படின்னு சொன்னேன். அடுத்து நானும் என்னோட பெட்ல தூங்க போயிட்டேன். நானும் தூங்கிட்டே இருக்கும்போது ஏதோ ஒரு மியூசிக் சவுண்ட், அதுவும் பியானோல எனக்கு பிடிச்ச மியூசிக்கை யாரோ பிளே பண்ற மாதிரி. நானும் ஏஞ்சி போய் அங்க போய் பார்த்தா அது வேற யாரும் இல்ல, அந்த ராச்சால் பொண்ணு தான் எனக்கு பிடிச்ச மாதிரியே அந்த மியூசிக்கை வாசிச்சுக்கிட்டு இருக்கு. அப்ப நான் அந்த பொண்ணு கிட்ட நீ ரொம்ப நல்லாவே மியூசிக்கை பிளே பண்ற அப்படின்னு. அப்ப அந்த பொண்ணு உங்களுக்கு தான் நான் thanks சொல்லணும், ஏன்னா இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு ஞாபகம் வர ஆரம்பிக்குது. என்னோட பாடி பார்ட்ஸ்ல எல்லாத்தையுமே இரும்பா மாத்தல, சில விஷயத்த மட்டும்தான் இரும்பா மாத்திருக்காங்க, நானும் ஒரு மனுஷன் தான் அப்படின்லாம் சொல்லுது. சரி நானும் இந்த பொண்ணு மாறினதை தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் அந்த பொண்ணை கிஸ் பண்ண ஆரம்பிச்சேன். அப்போ அந்த பொண்ணு என்னை பார்த்து நீ எனக்கு வேணும், அப்படி நீ எனக்கு கிடைச்சிட்டா நான் எல்லாத்தையும் விட்டுறேன், நான் ஒரு சாதாரணமா மனுஷனா வாழ்றதுக்கு ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்றதுக்குள்ள நானும் சரின்னு ஒத்துக்கிட்டேன். நாங்க 2 பேருமே அன்னைக்கே ஒன் ஆயிட்டு தான் சொல்லணும். அடுத்து அங்க கட் பண்ணி இந்த எல்டர் ஹெட் தான் காட்டுறாங்க. அவனை ஒரு ரிப்ளிகன் வந்து மீட் பண்ணுது. அதுவும் அந்த எல்டரோட அசிஸ்டன்ட பிளாக்மெயில் பண்ணி அவனை வந்து மீட் பண்ணிருக்கு போல. அவனும் கூடவே இன்னொரு பொண்ணு, 2 பேர் மட்டும் தான் இருக்கும், நாங்க எப்படியாவது வாழணும், அதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்க அப்படின்லாம் எல்டர் கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா எல்டர் நீங்க இது வரைக்கும் 300 வருஷம் மேலேயே வாழ்ந்துட்டீங்க, இதுக்கு மேல என்னால வாழ வைக்க முடியாது, நீங்க கண்டிப்பா இறந்துருவீங்க அப்படின்னு சொல்றதுக்குள்ள அவனுக்கு பயங்கரமான கோவம் வந்து அந்த ரெப்ளிகண்டும் அந்த எல்டரை அங்கேயே கொன்னுறான். அதெல்லாம் பார்த்தா அந்த அசிஸ்டன்ட்டும் அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சிடறான். இவனும் கொடூரமா பயங்கரமா கத்திட்டு இருக்கான் இந்த ரெப்ளிகனும். அடுத்து அங்கே கட் பண்ணி என்னதான் காட்டாங்க. நானும் இங்க நோட் பண்ணிட்டு இருக்கேன் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு. அதே நேரத்துல என்கிட்ட பேசிட்டு இருக்க எல்டர் இறந்துட்டான் விஷயத்த சொல்றாரு. அதை கேட்டவன் நானே ஷாக் ஆயிட்டு இருந்தா சொல்லணும். கூடவே அவனோட அசிஸ்டன்ட்டுக்கு இப்போ ஆபத்துல தான் இருக்கணும், ஏன்னா இந்த ரிப்ளிகன் உருவாக்குறதுல அவனுக்கும் மெயின் பங்கு இருக்கு அப்படின்னு சொல்றதுக்குள்ள எனக்கும் சந்தேகம் வந்தது. கண்டிப்பா அந்த எல்டன் அசிஸ்டன்ட்க்கும் ஆபத்துல தான் மாட்டிருக்கணும் அப்படின்னு ஹெட் குவார்டர்ஸ் மூலமா அவரை கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணேன். அப்போ வேற யாரோ எடுக்கிறாங்க. அவங்களும் ஏதோ பேசுறதுக்கு மழுப்புறாங்க, கூடவே கட் பண்றாங்க. அப்பவே தெரிஞ்சிச்சு அது ஒரு ரிப்ளிகன், அவரும் ஆபத்துல தான் இருக்கான்னு. அதே நேரத்துல நான் வண்டி எடுக்கலாம்னு நினைச்சா ஏதோ ஒரு பயங்கரமான சவுண்ட். என்னன்னு பார்த்தா குடிச்சாத்தான் மாதிரி பின்னாடி சில பசங்க வண்டியை பறக்க விடாம பண்ணிட்டாங்க. அதனால நான் வண்டியை அங்கிருந்து மூவ் பண்ணி எடுத்துன்னு போயிடுறேன். அடுத்து நான் நேரா அந்த எல்டர் அசிஸ்டன்ட் இருக்கிற இடத்துக்கு தான் வந்தேன். கண்டிப்பா இந்த இடத்துல ஒரு ரிப்ளிகன் இருக்கணும் அப்படின்னு. அடுத்து நானும் அவரோட பில்டிங் குள்ள போக ஆரம்பிச்சேன். சரி நானும் அங்க இங்க பாத்துக்கிட்டே போயிட்டு இருந்தா மேல இந்த சைனாக்காரி வேற சும்மா கடுப்பேத்துற மாதிரி ஆடு குத்துக்கிட்டே போயிடுது. இதெல்லாம் பார்க்கணும்னு என் தலையில எழுதிருக்க போறேன். என்னால கொஞ்சம் கூட பார்க்கவே முடியல, கன்றாவியா இருக்கு. சரி நானும் அங்கிருந்து உள்ள போக ஆரம்பிச்சேன். உள்ள போயிட்டே இருந்தா எல்லா இடமே சைலண்டா இருக்கு. சரி நான் பாதுகாப்புக்காக என்னோட கன்னை எடுத்துக்கிட்டேன். அடுத்து நானும் ஒவ்வொரு ரூமா செக் பண்ணிட்டே போயிட்டு இருக்கேன். எந்த இடத்துலயுமே யாருமே இல்ல. அப்போ அதே நேரத்துல ஒரு ரோபோ உள்ள நடந்து போகுது. அதை பார்த்த உடனே சரி இது பின்னாடியே போனா ஏதாவது க்ளூ கிடைக்கும் அப்படின்னு நானும் அதுக்கு பின்னாடியே போக ஆரம்பிச்சேன். அப்போ ஒரு ரூம்ல நிறைய ரோபோட்ஸ் இருக்கு. இது எல்லாத்தையுமே மனுஷன் மாதிரி உருவாக்குறதுக்காக ரெடி பண்ணிருக்கான் போல. அப்ப நானும் தேடிட்டே இருந்தேன். ஒரே ஒரு ரோபோ மட்டும் வித்தியாசமா இருந்தது. அதுவும் இதுக்கு முன்னாடி டிஸ்பிளேல தெரிஞ்ச அதே மூஞ்சி மாதிரி. அப்ப நானும் மேல இருக்கிற துணி எடுத்துட்டு பார்த்தா அந்த பொண்ணு தான். அடுத்த செகண்ட் அது என்ன அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிச்சு. என்ன தள்ளி விட்டு அடிக்க ஆரம்பிச்சிச்சு. நானும் அந்த பொண்ணு கிட்ட இருந்து தப்பிக்கலாம்னு ட்ரை பண்ணா ரொம்பவுமே ஸ்ட்ராங்கா இருக்கு அந்த பொண்ணு. அடுத்து அந்த பொண்ணு என்கிட்ட இருந்து தூரமா போய் அங்கிருந்து சர்க்கஸ் மாதிரி பண்ணிக்கிட்டே வந்து என்ன கொல்லணும்னு ட்ரை பண்ணுது. அப்ப நான் என் கையில இந்த கன் மூலமா அந்த பொண்ணை சுட்டுட்டேன். அந்த பொண்ணு பயங்கரமா துடிக்குதுன்னு தான் சொல்லணும். அப்ப நானும் அந்த சைடு பார்க்கவே முடியல. அந்த பொண்ணை பார்த்தா எனக்கு பாவமா தோணுச்சு. சரி நானும் இன்னொரு புல்லட்டை வச்சு அந்த பொண்ணை அதே இடத்துல கொன்னுட்டேன். நானும் யாரையுமே கொல்லக்கூடாதுன்னு நினைச்சாலும் என்னோட விதி எல்லாருமே கொல்ற மாதிரி செய்து அதுதான் என்னால தாங்க முடியலன்னு தான் சொல்லணும். இப்போ வரைக்கும் 3 ரிப்ளிகன்ஸ் இறந்துட்டாங்க. இனி இருக்கிறது ஒரே ஒரு ரிப்ளிகன் மட்டும் தான். அவனை கொன்னுட்டான். எல்லா ரிப்ளிகனும் இறந்த மாதிரி தான். அதனால நான் இன்னொருத்தனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். கண்டிப்பா அவனும் இங்கதான் வருவான் அப்படின்னு. அப்போ அதே நேரத்துல ஒரு சவுண்ட், கண்டிப்பா அது அந்த ரிப்ளிகனை தான் இருக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால நான் ஒரு இடத்துல போய் அந்த ரிப்ளிகனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். கரெக்டா அது வந்த உடனே நான் சுட்டுடலான்னு. அந்த ரிப்ளிகனும் கீழே செத்து கிடந்த அந்த பொண்ணை பார்த்துட்டு ரொம்பவுமே கவலைப்படுது போல. அது எனக்கு நல்லாவே தெரியுது. நானும் கன்னை ரெடியா வச்சிருக்கேன். அதே நேரத்துல அந்த ரிப்ளிகன் வரத்துக்குள்ள நான் சுட்டேன். ஆனா அவன் எஸ்கேப் ஆயிட்டான். அப்போ அவனும் என்கிட்ட பேச ஆரம்பிச்சான். என்ன உன்னோட குறி தப்பிடுச்சா என்ன, நீ போலீஸ்காரன் தானே, முடிஞ்சா என்ன கரெக்டா சுட்டு காட்டு அப்படின்னு எல்லாம் பேசுறான். இப்போ அது கரெக்டா என்ன எய்ம் பண்ணி சுடு, இல்லையா நீ வேஸ்ட் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். திடீர்னு ஒரு செவுர்ல இருந்து அவனோட கை வந்து என் கையை உள்ள வலிச்சுக்கிச்சு. என்னோட கையும் அவன்கிட்ட பலமா மாட்டிக்கிச்சுன்னு தான் சொல்லணும். அவனும் அவங்க ஆளுங்களை கொன்னதுக்கு என்னோட விரல்கள்லாம் உடச்சுதான் தான் சொல்லணும். கூடவே திரும்பவும் அந்த கன்னை என் கையிலேயே கொடுத்து இந்தா முடிஞ்சா உன்னால என்ன சுட்டு காட்டு அப்படின்றான். எனக்கோ பயங்கரமான வலி. திடீர்னு அந்த கன்ல அவனை சுட்டேன். ஆனா அவன் எஸ்கேப் ஆயிட்டான். அப்ப அவனும் உன்னோட குறி திரும்ப மிஸ் ஆயிடுச்சு, உன்னால கரெக்டா ஏம் பண்ணவே முடியல, இனிமே என்னோட டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு கூடவே உனக்கு 10 செகண்ட்ஸ் டைம் தரேன், அதுக்குள்ள நீ இங்கிருந்து ஓட்டிட்டு உன்னை நான் விட்டுறேன் அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட உடனே சரி இதுதான் சான்ஸ்னு நானும் அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சேன். அடுத்து அவனும் அந்த பொண்ணு இறந்ததால ரொம்பவுமே பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்கான்னு தான் சொல்லணும். நான் இங்க ஓடிக்கிட்டே இருக்கேன். அப்போ என்னோட விரல் ரொம்பவுமே வலிக்கிறதால நான் அதை சரி பண்ணலான்னு கையோட விரலை நேராக்கினேன். அதோட வலி என்னால் தாங்க முடியலன்னு தான் சொல்லணும். பயங்கரமா கத்திட்டேன். அந்த சவுண்ட் அந்த ரெப்ளிகன் அவனுக்கும் கேட்டுச்சு.
அவனும் என்னை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு அங்கிருந்து என்னை கொல்றதுக்கு வர ஆரம்பிச்சிட்டான். நானும் இங்க எப்படி தப்பிக்கலான்னு பல இடத்துல தேடிட்டே இருக்கேன். ஆனா எங்கேயுமே வெளியே போறதுக்கு வழியே இல்லை. அடுத்து எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு, கண்டிப்பா மாடி மேல இருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு. நானும் ஒரு செவுர் மேல ஏற ஆரம்பிச்சேன். அப்படி ஏறிக்கிட்டே இருக்கும்போது என்னோட கையில இருந்த கன்னும் கீழே விழுந்தது. அதே நேரத்துல அவனும் என்னை பார்த்துட்டு நான் உன்னை கண்டுபிடிச்சிட்டேன், உன்னை நான் கொல்லாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்றதுக்குள்ள நானும் பயத்துல அங்கிருந்து மேல போக ஆரம்பிச்சிட்டேன். அடுத்து நானும் எப்படியோ மேல வந்துட்டேன் தான் சொல்லணும். அப்ப நானும் அங்கிருந்து எப்படி வெளியே போறதுன்னு தெரியல. அதனால நான் அங்கேயே ஒரு இடத்துல இருந்துட்டேன். அதுவும் கூடவே ரொம்பவுமே பயந்துகிட்டு. அதே நேரத்துல செவர்ல இருந்து அவனோட தலை வெளி வந்து அவன் என்ன மிரட்டுறான். அதுவும் என்ன சொல்றான்னா, உனக்கு தந்த 10 செகண்ட் இப்ப முடிய போகுது, இங்கிருந்து ஓடு அப்படின்றான். அதை கேட்ட உடனே எனக்கு ரொம்பவுமே பயம் வந்திருந்தா சொல்லணும். அப்ப நான் பக்கத்துல இருந்த ராடை பிடிங்கி அவனை அடிச்சிட்டேன். அவனும் 6 7 எண்ணிக்கிட்டே இருக்கான். ஆனா நான் விடாம அவனை ராட்ல அடிச்சுக்கிட்டே இருக்கேன். அப்ப அவனும் என் கையில இந்த ராடை பிடிச்சிட்டு இதை தான் நான் எதிர்பார்த்தேன், இங்கிருந்து ஓடு அப்படின்னா. நானும் திரும்பி பார்க்காம அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சிட்டேன். அதுவும் நேரா ஜன்னலுக்கு வெளியே வந்து பார்த்தா நான் பில்டிங் மேல இருக்கேன். அங்கிருந்து விழுந்தா கண்டிப்பா நான் இறந்துடுவேன்னு தெரியும். ஆனாலும் வேற வழி இல்லைன்னு நான் அந்த ஜன்னலோட ஓரத்திலேயே போக ஆரம்பிச்சேன். ரொம்பவுமே பயத்துல. கூடவே இவன் இந்த ஜன்னல்ல இருந்து வந்துடுறான். நான் அவனை பார்த்த உடனே ரொம்பவுமே பயந்து மேல ஏற ஆரம்பிச்சேன். அவனும் என்ன பார்த்து, நீ ரொம்பவுமே தைரியசாலிடா, கொஞ்சம் கூட பயப்பட மாட்டேன்ற, சரி உனக்கு பயம்னா என்னன்னு காட்டுறேன் பாரு அப்படின்னா. நான் அதெல்லாம் கண்டுக்காம மேலே ஏறி வந்துட்டேன். சரி நானும் அங்கிருந்து தப்பிக்கலாம் நினைச்சா திடீர்னு அவன் அங்கேயே வந்துட்டான். அவனை பார்த்த உடனே இந்த சைட்ல இருந்து பக்கத்துல இருக்க பில்டிங்ல குச்சின்னு ஸ்பீடா போய் அந்த சைடு தாண்டிட்டேன். ஆனா என்ன கம்பியை பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்கேன். அப்ப அவனும் பின்னாடியே அந்த பில்டிங்ல இருந்து இந்த சைடு தாண்டிட்டான். அவன் அந்த சைடு வந்துட்டான். அப்ப அவன் என்ன பார்த்து, இப்ப பாத்தியா பயம்னா என்னன்னு தெரியுதா, உயிர் போயிடுமான்னு ரொம்பவுமே பயப்படல அப்படின்னு என்ன பார்த்து பேச ஆரம்பிச்சிட்டான். அப்போ அதே நேரத்துல என்னோட கை கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லிப் ஆக ஆரம்பிச்சது. கண்டிப்பா நான் விழுந்துருவேன் நான் நினைச்சிட்டேன். அப்போ அவனும் சிரிச்சுக்கிட்டே இருக்கான். நான் சாகரத்தை பார்த்து என்ஜாய் பண்றான் போல அப்படின்னு நானும் நினைச்சேன். அப்போ அதே நேரத்துல நான் எதிர்பார்க்காத விஷயம் நடந்தது. என்னோட கை ஸ்லிப் ஆன அடுத்த செகண்ட் நான் கீழே விழுந்துட்டேன்னு நினைச்சேன். ஆனா அவன் என் கையை பிடிச்சி என்ன மேல தூக்கி விடுறான். அப்போ எனக்கு வேற ஒண்ணு தோணுச்சு, கண்டிப்பா அவன் என்ன கையால அடிச்சுதான் கொல்லுவான்னு நினைச்சேன். ஆனா அவன் என்னை எதுவுமே பண்ணாம சைலண்டா உட்காந்து என்கிட்ட பேச ஆரம்பிச்சான். அப்போ அவன் சொன்ன வார்த்தைகள் ரொம்பவுமே புதுசா இருந்ததுதான் சொல்லணும். ஏன்னா அவன் ரெப்ளிகானா பேசல, ஒரு மனுஷனா பேசினான். நான் இது வரைக்கும் 300 வருஷம் மேலேயே வாழ்ந்துட்டேன், யாருமே செய்யாத சாதனையை சாதிச்சிருக்கேன் தான் சொல்லணும். உனக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும், கண்டிப்பா நான் எதுக்காக உன்னை காப்பாத்திருக்கேன் அப்படின்னு. உன்னை காப்பாத்துறதால எனக்கு எந்த லாபமும் இல்லை, என் கூட உருவாக்குன எல்லாருமே இறந்துட்டாங்க, இனி நான் மட்டும் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? நான் இத்தனை நாள் எதுக்காக போராடணும்? இப்போ கிடைச்சாலும் அது எனக்கு வேஸ்ட் தான் தோணுது. ஏன்னா நமக்குன்னு யாருமே இல்லாதப்போ இந்த உலகத்துல வாழ்ந்தா என்ன செத்தா என்ன, எப்படியோ நான் சாக போறேன்னு எனக்கு தெரியும். அதனால தான் நான் ஏதாவது ஒரு நல்ல காரியம் பண்ணணும்னு தோணுச்சு. அதனால தான் நான் உன்னை உயிரிட விட்டேன். ஆனா உனக்கு உயிர் பயம் காட்டினதுக்கு காரணம் என்னோட நண்பர்கள் எல்லாருமே கொன்னது எல்லாமே நீ தானே. அதனால தான் இப்ப நான் உன்னை காப்பாத்திருந்தால இனி நான் நிம்மதியா போவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவனும் அதே இடத்துல இறந்துடுறான். அவன் சொன்ன வார்த்தைகள் எல்லாமே நான் கேட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு முக்கியமான விஷயமே தோணுது. ரிப்ளிகனா இருந்தாலும் சரி, மிஷினா இருந்தாலும் சரி, எல்லாருமே கெட்டவங்க கிடையாது. நாம அவங்கள உபயோகப்படுத்துற விதத்துல தான் இருக்கு. இந்த ரிப்ளிகன்ஸுக்கும் மனசுன்னு ஒண்ணு இருக்குன்னு இவன் புரிய வச்சுட்டான். அதனால தான் இவன் சாகும்போது நமக்குன்னு எதுவுமே எட்டுன்னு போக முடியாதுன்னு அவனுக்கு தெரிஞ்சதால ஒரு நல்ல காரியத்தை செஞ்சுட்டே போகணும்னு நினைச்சிருக்கான். இவன் நினைச்ச மாதிரி தான் உலகத்துல இருக்கிற எல்லாருமே சாகும்போது ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை பண்ணிட்டு போகணும்னு தான் நினைப்பாங்க. கூடவே என்னையும் சேர்த்து தான். வாழ்க்கையோட உண்மையான தத்துவமே யாருக்குமே புரிய மாட்டேங்குது. நாம எங்கிருந்து வந்தோம், எங்க போறோம், இது யாருக்குமே தெரியாது. நாம வாழ்ற வரைக்கும் அடுத்தவனுக்கு நல்லதே செய்வோம். எனக்கு இந்த ரிப்ளிகேட் பண்ண விஷயம் தான் ஆழமா பதிஞ்சிச்சுன்னு தான் சொல்லணும். என்னால அதை வாழ்க்கை முழுக்க மறக்கவே முடியாது.
இப்போ நான் 4 ரிப்ளிகனையும் கொன்னுட்டேன், என்னோட மிஷினும் முடிஞ்சிச்சு. கரெக்டா அதே நேரத்துல அந்த ஆபீசரும் வரான். அவன் என்ன பார்த்து எல்லா வேலையும் கரெக்டா முடிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும்போது உங்க கூட இருந்த அந்த பொண்ணு என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட உடனே நானே பயங்கரமான ஷாக். ஏன்னா அந்த பொண்ணு ஒரு ரிப்ளிகேனான்றதால அந்த பொண்ணு ஏதாவது பண்ணுவாங்களோ அப்படின்னு கொஞ்சம் பயந்தேன். அடுத்து நான் கொஞ்சம் கூட யோசிக்காம என் பிளாட்டுக்கு தான் போக ஆரம்பிச்சேன். அந்த பொண்ணு கண்டிப்பா அந்த இடத்துல தான் இருக்கும்னு பார்த்தா கதவு திறந்திருக்கு. அப்ப நான் கன் எடுத்துக்கிட்டேன், யாரோ அந்த பொண்ணை கொல்றதுக்கு தான் வந்திருப்பாங்கன்னு. அப்போ நானும் உள்ள போய் பார்த்தா யாருமே இல்லை. அப்போ பெட்ஷீட் எடுத்து பார்த்தா ரேச்சல் பொண்ணு அங்கதான் இருக்கு. அந்த பொண்ணு உயிரோடு இருக்கா பார்த்தா அந்த பொண்ணு உயிரோட தான் இருக்கு, தூங்கிட்டு இருந்திருக்கு. எனக்கு அப்பதான் நிம்மதியா வந்திருந்தா சொல்லணும். அப்போ அந்த பொண்ணு என்னை பார்த்து என்ன நடந்தது அப்படின்னு கேட்டுச்சு. நானும் சொன்னேன் ஒண்ணுமே இல்லை, பிரச்சனை எல்லாம் தீர்ந்தது அப்படின்னு. அந்த பொண்ணு சரின்னுச்சு. அடுத்து நானும் அந்த பொண்ணை வெளியில சேஃபா கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன். இத்தனை நாள் என்னோட வேலை ரிப்ளிகனை கொல்றது தான். ஆனா இப்போ என்னோட ரேச்சல் ரிப்ளிகனை காப்பாத்துறது தான் இனிமே என்னோட வேலை. இனிமே நான் அவளுக்காக என்ன வேணா பண்ணுவேன். சரி, நாங்களும் வெளியே போயிட்டே இருக்கும்போது கீழே ஒரு பேப்பர் இருந்தது. அந்த பேப்பரை எடுத்து பார்த்தா சின்னதா ஒரு பொம்மை மாதிரி ரெடி பண்ணிருக்காங்க. அப்பவே எனக்கு தெரிஞ்சிச்சு அந்த ஆபீசர் இங்கதான் வந்திருக்கானு. அவனால மட்டும்தான் இந்த மாதிரி சின்னதா ரெடி பண்ண முடியும். நானும் அதை பார்த்துட்டு இனி வேலைக்கு ஆகாது, அவங்ககிட்ட போய் பேசினாதான் உண்டு அப்படின்னு நானும் அங்கிருந்து கிளம்பிட்டேன் அந்த பொண்ணை கூட்டிட்டு. இதோட இந்த கதையை முடியுது. சோ காய்ஸ், இந்த கதையோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புறேன். இதுல பயங்கரமான மெசேஜ் இருக்கு, அதை மட்டும் நான் சரியா எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பேன்னு நான் நம்புறேன். சரி, உங்களுக்கு இந்த கதை பத்தி என்ன தோணுதோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. திரும்ப இன்னொரு கதையில சந்திப்போம். அது வரைக்கும் உங்களோட மணி. பாய் பாய்.